வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம இந்தியாவின் 2026 2027 பட்ஜெட்டை பற்றி விரிவாக அலசலாம். இது வெறும் வரவு செலவு கணக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. இது இந்தியாவின் எதிர்காலத்துக்கான ஒரு பெரிய ப்ளூ பிரிண்ட். இந்த பட்ஜெட்டோட மொத்த தத்துவத்தையும் இந்த ஒரு வரியில சொல்லிடலாம். இது வெறும் ஒரு நிதி திட்டம் மட்டும் இல்ல, ஒரு தேசத்தோட மனநிலையே மாத்துற ஒரு முயற்சி. அதாவது சீர்திருத்தம் அப்படிங்கிறது அரசாங்கத்தோட வேலை மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட கடமையும் கூட அப்படின்னு சொல்றாங்க. இந்த முழு அலசலுமே இந்த மூணு வார்த்தைகளை சுற்றி தான் இருக்க போகுது. பாதுகாத்தல், இணைத்தல், உருவாக்குதல். இந்த மூணு விஷயத்தையும் மனசுல வச்சுக்கோங்க. நாம பார்க்க போற ஒவ்வொரு கொள்கையும் இந்த மூணுல ஒன்னோட கண்டிப்பா சம்பந்தப்பட்டிருக்கும். சரி, வாங்க ஒவ்வொன்னா உள்ள போய் பாப்போம். சரி, முதல்ல இந்த பட்ஜெட்டோட பெரிய இலக்கு என்ன, அதோட the big picture என்னன்னு பாத்துடலாம். இதோட கடைசி இலக்கு Viksit Bharat, அதாவது வளர்ந்த இந்தியா. இது வெறும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, கல்வி, சுகாதாரம், எல்லாருக்கும் சம வாய்ப்புன்னு ஒரு முழுமையான தேசிய வளர்ச்சி பார்வை. இந்த பட்ஜெட்ல எடுத்த பல கடினமான முடிவுகளுக்கு பின்னாடி இந்த பெரிய தொலைநோக்கு பார்வைதான் இருக்கு. இங்க பாருங்க, அரசாங்கம் நிதி ஒழுக்கத்துல ரொம்ப உறுதியா இருக்கு. நிதி பற்றாக்குறைய கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வராங்க. இதனால என்ன ஆகும்னு கேக்குறீங்களா? சிம்பிளா சொன்னா, அரசாங்கம் கம்மியா கடன் வாங்குனா மார்க்கெட்ல நிறைய பணம் இருக்கும். அப்போ பிரைவேட் கம்பெனிங்க அந்த பணத்தை வச்சு முதலீடு பண்ணி வளர முடியும். இது தனியார் துறையோட வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்கும். சரி, வாங்க எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். டாக்ஸ். இதுல கொண்டு வந்திருக்கிற பெரிய மாற்றங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
இந்த மாற்றங்கள் ஒவ்வொருத்தரை எப்படி பாதிக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல சாவரன் கோல்ட் பாண்ட்ஸ், அதாவது தங்க பத்திரங்கள். இனிமேல் நீங்க அத செகண்டரி மார்க்கெட்ல வாங்கி வித்தா வரி சலுகை கிடையாது. அடுத்தது ஷேர் பைபேக். இது மூலமா டாக்ஸ் மிச்சம் பண்ற வழிய மூடிட்டாங்க. அப்புறம் பங்குச்சந்தையில தீவிரமா ட்ரேடிங் பண்றவங்களுக்கு எஸ்டிடி வரியை ஏத்திருக்காங்க. இதோட நோக்கம் வரி அமைப்புல இருக்கிற ஓட்டைகளை அடைச்சு எல்லாத்தையும் முறைப்படுத்துறது தான்.
இது ஒரு கிளாசிக் பாதுகாத்தல் நடவடிக்கை. அதாவது கணக்குல காட்டாத வெளிநாட்டு சொத்துக்களை உள்ள கொண்டு வர ஒரு முயற்சி. இதுல ரெண்டு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ஒன்னு கொஞ்சம் கடுமையானது, இன்னொன்னு கொஞ்சம் சுலபமானது. இதன் மூலம் வெளிப்படைத்தன்மைய அதிகரிக்க பாக்குறாங்க. எல்லாமே இப்படி கடுமையா தான் இருக்கான்னு கேட்டா இல்ல, சில நல்ல நிவாரணங்களும் இருக்கு.
இப்போ தனிநபர்களுக்கு கிடைக்கிற சில முக்கியமான நிவாரணங்களை பாருங்க. வெளிநாட்டுல படிக்கிற நம்ம பசங்க, மருத்துவத்துக்காக போறவங்க, இவங்களுக்கெல்லாம் டிசிஎஸ் வரிய குறைச்சிருக்காங்க. இது சாதாரண மக்களோட வாழ்க்கைய நேரடியா எளிதாக்குற ஒரு விஷயம் இல்லையா?
சரி, இப்ப நம்மளோட மூணு தூண்கள்ல அடுத்ததுக்கு வருவோம். உருவாக்குதல். இது இந்தியாவின் தொழில்துறையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது.
ஒரு நாடு எப்படி உண்மையிலேயே ஒரு மாடர்ன், ஒரு ஸ்ட்ராங்கான பொருளாதாரத்தை உருவாக்க முடியும்? யோசிச்சு பாருங்களேன். வெறுமனே பொருட்களை தயாரிச்சா மட்டும் போதுமா? இல்ல, அந்த பொருளை தயாரிக்கிற முழு சங்கிலியையும் நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும். அதுதான் முக்கியம்.
இந்த ஸ்லைட் அந்த மாற்றத்தை ரொம்ப அழகா விளக்குது. இதுவரைக்கும் நாம என்ன பண்ணிட்டு இருந்தோம்? வெளிநாட்டுல இருந்து பாகங்களை வாங்கி இங்க ஒன்னு சேர்த்து வித்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ அப்படி இல்ல. மூலப்பொருள் இருந்து கடைசி பொருள் வரைக்கும் அந்த முழு சங்கிலியுமே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும். அதுதான் ஆத்ம நிர்பர்தா நோக்கிய பயணம்.
இது எதிர்காலத்துக்கான ஒரு பெரிய முதலீடு. ஏன் இது இவ்ளோ முக்கியம்? ஏன்னா எதிர்காலமே எலக்ட்ரிக் வாகனங்களோடது. அதுக்கு தேவையான காந்தங்கள் இந்த தாதுக்கள்ல இருந்து தான் வருது. நாம இதுக்காக மத்த நாடுகளை நம்பி இருக்க முடியாது இல்லையா?
10,000 கோடி ரூபாய். எதுக்கு தெரியுமா? நம்ம சரக்கு அனுப்புற கண்டெய்னர்களுக்காக. இன்னைக்கு நாம இதுக்காக சீனாவை எவ்ளோ சார்ந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். அந்த நிலைமைய மாத்துறதுக்கான ஒரு பெரிய ஸ்டெப் இது. இது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம், ஆனா உலக வர்த்தகத்துல இது ரொம்ப முக்கியமான ஒரு தற்சார்பு நடவடிக்கை.
இது ரெண்டுமே லாங் டேர்ம் கேம்ஸ். அணுசக்திக்கு அடுத்த 10 வருஷத்துக்கு ஒரு பாலிசி கேரண்டி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி கார்பன் உமிழ்வை குறைக்க புது Technology ல பெரிய அளவுல முதலீடு பண்றாங்க. இதெல்லாம் இந்தியாவின் சுத்தமான எரிசக்தி எதிர்காலத்துக்கான முதலீடுகள்.
செமிகண்டக்டர்ல நாம அடுத்த கட்டத்துக்கு போறோம். வெறும் ஷிப் தயாரிக்கிறது மட்டும் இல்ல, ஷிப் தயாரிக்கிற மெஷின், அதுக்கு தேவையான மூலப்பொருள், டிசைன், இப்படி எல்லாமே இனிமே மேட் இன் இந்தியாவா இருக்கணுங்கிறது தான் இலக்கு. அதாவது முழு சுற்றுச்சூழல் அமைப்பையுமே கட்டுப்படுத்தணும்.
சரி, நாம இப்போ புதுசா நிறைய தொழில் மையங்களை உருவாக்க போறோம். ஆனா அதையெல்லாம் எப்படி ஒண்ணு சேர்க்கறது? அங்கதான் நம்மளோட மூணாவது தூண் இணைத்தல் வருது.
இந்த ஊர்களுக்கெல்லாம் அதிவேக ரயில் வரப்போகுது. இது வெறும் பயண நேரத்தை குறைக்கிற விஷயம் இல்ல. சரக்கு போக்குவரத்து, திறமையான ஆட்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, இப்படி பொருளாதாரத்தோட வேகம் பல மடங்கு அதிகமாகும்.
இப்போ ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு வருவோம். தென்னிந்தியாவுல ஒரு தங்க முக்கோணத்தை உருவாக்க போறாங்க. சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் இந்த மூணு Technology பவர் ஹவுஸ்களையும் ஒன்னா இணைச்சா யோசிச்சு பாருங்க, அது ஒரு பிரம்மாண்டமான பொருளாதார சக்தியா மாறும்.
இது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தோட அடுத்த வெர்ஷன் மாதிரி. எல்லா ஊருக்கும் ஒரே மாதிரி திட்டம் இல்லாம ஒவ்வொரு ஊரோட பலம் என்னவோ அதுக்கேத்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள். இதுல பாருங்க, கோயில் பொருளாதாரம் கூட ஒரு முக்கியமான விஷயமா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான பாலிசி. நம்ம இந்திய மீன்பிடி கப்பல்கள் இருக்கு இல்லையா, அது இனிமே மிதந்துகிட்டே இருக்கிற ஒரு எக்ஸ்போர்ட் யூனிட் மாதிரி. கடல்ல மீன் பிடிச்சு நேரா வெளிநாட்டு துறைமுகத்துல இறக்குனா அதுக்கு வரி கிடையாது. சூப்பர்ல! இது நம்ம மீனவர்களுக்கும் கடல்சார் பொருளாதாரத்துக்கும் ஒரு பெரிய வரம்.
சரி, இவ்ளோ பெரிய மேக்ரோ மாற்றங்கள்லாம் பார்த்தோம். இதெல்லாம் கடைசியில சாதாரண மக்களை, சின்ன சின்ன தொழில்களை எப்படி பாதிக்குதுன்னு பாப்போம்.
விவசாயத்துல ஒரு பெரிய மைண்ட் செட் ஷிஃப்ட் நடக்குது. இனிமே வெறும் விளைபொருள் மட்டும் இல்ல, முந்திரி, கோகோ இதையெல்லாம் உலக லெவல்ல ஒரு பிராண்டா மாத்த போறாங்க. நம்ம விவசாயிகள் வெறும் உற்பத்தியாளர்கள் மட்டும் இல்ல, குளோபல் பிராண்ட் ஓனர்ஸ் ஆக போறாங்க.
இந்த திட்டம் கிராமப்புற பெண்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது. அவங்கள வெறும் தொழிலாளியா பார்க்காம ஒரு கடையோட உரிமையாளரா மாத்துது. இது அவங்க பொருளாதார சுதந்திரத்துக்கு ஒரு பெரிய உந்துதலா இருக்கும்.
சரி, இப்போ சில முக்கியமான ஒழுங்குமுறை மாற்றங்களை வேகமா பாத்திரலாம். டேட்டா சென்டர்களுக்கு வரி விலக்கு, கிஃப்ட் சிட்டிக்கு சலுகைகள், நீட்டிப்பு, இதெல்லாம் இந்தியாவை ஒரு சர்வீஸ் ஹப்பா மாத்துறதுக்கு. அதே சமயம் கொடைகள் மாதிரி சின்ன சின்ன உள்ளூர் உற்பத்தியாளர்களை பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஓகே, இப்போ இந்த எல்லா பாகங்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா நமக்கு என்ன தெரியுது? இந்த பட்ஜெட் உண்மையில என்ன மாதிரியான ஒரு பந்தயத்தை வைக்குது? இந்த ஒரு வரி இந்த பட்ஜெட்டை பத்தி அழகா சொல்லுது. பாக்குறதுக்கு ரொம்ப அமைதியா இருந்தாலும் அதோட கட்டமைப்பு ரொம்ப ஆக்ரோஷமானது. அதாவது பெரிய ஆரவாரமான அறிவிப்புகள் எதுவும் இல்ல, ஆனா உள்ளுக்குள்ள ஆழமான அடிப்படை மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. இதோட விளைவுகள் இப்போ தெரியாது, ஆனா நீண்ட காலத்துல ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும்.
நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். அந்த மூணு தூண்கள்: பாதுகாத்தல், இணைத்தல், உருவாக்குதல். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நாம பார்த்த ஒவ்வொரு கொள்கையும் இந்த மூணுல ஒன்னு நோக்கி தான் போகுது. இது ஒரு பெரிய நீண்ட கால திட்டம்.
சுருக்கமா சொன்னா, இந்த பட்ஜெட் உடனடி சலுகைகளுக்கு பதிலா நீண்டகால கட்டமைப்பு மேல ஒரு பெரிய பந்தயம் கட்டுது. இந்த 10 வருஷ கேம்பிளிங் ஜெயிக்க போகுதா? இந்தியாவின் எதிர்காலத்துக்கான இந்த ப்ளூ பிரிண்டோட விளைவுகள் எப்படி இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நன்றி.